கொரோனா தடுப்பூசிகளை பொதுமக்களுக்கு செலுத்தாமல் தனியார் மருத்துவமனைக்கு முறைகேடாக விற்பனை செய்வதாக குற்றம் சாட்டி அரசு மகப்பேறு மருத்துவமனையில் பொதுமக்கள் வாக்குவாதம். இரண்டாம் அலையான கொரோனா நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தடுப்பூசி போட்டுக்கொள்ள மக்கள் மிகவும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். பல்வேறு ஊர்களில் தடுப்பூசி மருந்து தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் இன்று காலை thirupur அவினாசி சாலையில் உள்ள டிஎஸ்கே அரசு மகப்பேறு மருத்துவமனையில் ஏழு மணி முதல் பத்து மணி வரை பொதுமக்கள் அதிக அளவில் தடுப்பூசி போட்டுக்கொள்வதற்காக குவிந்த வண்ணம் இருந்தனர். மூன்று மணி நேரம் ஆகியும் மருந்து இல்லை என்று மருத்துவமனை டாக்டர்கள் கூறி தடுப்பூசி போடவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்த தடுப்பூசி மருந்துகள் இங்கு வரும் பொதுமக்களுக்கு வழங்காமல் தனியார் மருத்துவமனைக்கு மருந்துகளை கடத்திச் செல்வதாக மருத்துவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகளும் காவல்துறையினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பொதுமக்களை சமாதானப்படுத்தினர். பின்னர் அறுபது நபர்களுக்கு மட்டுமே இரண்டாம் கட்ட மருந்து மட்டும் போடப்பட்டது. மற்றவர்களுக்கு மீண்டும் தடுப்பூசி செலுத்தப்படும் என கூறி அனுப்பி வைத்தனர்.
இல்லைங்க, திடீர்னு லேட்டா வந்தா உங்களை அனுப்பிடுவோம், அப்புறம் பரவாயில்லையா? அது ஒரு பிரச்சனை இருக்கு. ஆ, அப்புறம் நீங்க அதுவும் அப்செட் பண்ணணும்ல. இல்ல பாருங்க, நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு இன்னொரு பாயிண்ட் சொல்லுவாங்க. இதுக்கு தாங்க நாங்க சீனியர் சிட்டிசன், சுகர் பேஷண்ட்.